இலங்கையில் அறிமுகமாகி இருக்கிறது புதிய கோல்டன் விசா திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழர்கள், அதேபோல இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடிய முதலீட்டாளர்கள் பெருமளவில் நன்மை அடையப் போவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முதலீட்டாளர்களுக்கு மாத்திரமல்லாமல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் பெரும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தக்கூடிய முக்கிய திட்டமாக கருதப்படுகிறது. எனவே இந்த கோல்டன் விசா திட்டம் என்றால் என்ன, இதில் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது, எவ்வாறான முதலீடுகளை மேற்கொள்ளலாம், எந்த அளவிலான பணத்தொகைகள் மூலமாக இங்கே முதலீடுகளை செய்யலாம், முதலீடு செய்பவர்களுடன் யார் யார் இங்கே வரலாம், எத்தனை வருடங்கள் இங்கே தங்கியிருக்கலாம் என்பதாக பல விடயங்கள் தொடர்பாக பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எனவே நிச்சயமாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழர்களுக்கு இது பிரயோசனமுடைய காணொலியாக இருக்கும். எனவே ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக காணொலியை பாருங்கள். அதே போன்று எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் படியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய அரசாங்கத்தில் பல செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இலங்கையினுடைய அபிவிருத்தி, பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடியதற்கான செயற்பாடுகள், அதேபோல உள்ளூர் அமைப்புகளில் எவ்வாறான அபிவிருத்திகளை கொண்டு வரலாம் என்பது தொடர்பிலான பல திட்டங்கள், அதேபோல இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் மூலமாக பல விடயங்கள் தற்போது வரை அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தற்போது இலங்கையில் வெளிநாட்டு முதலீட்டாளர்களினுடைய வருகையை அதிகம் உள்வாங்குவதற்காகவும், அதேபோல வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்வதற்காகவும், இந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களை இலங்கையில் முதலீடு செய்வதன் மூலமாக இலங்கையினுடைய பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் நோக்கத்துடன் தற்போதுதான் இந்த புதிய கோல்டன் விசா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டமானது இலங்கையினுடைய முதலீட்டாளர் விசா திட்டம் என்ற பிரிவின் கீழாகத்தான் வருகின்றது. அதன்படி உங்களுக்கு தெரியும், உலகில் பல நாடுகளில் அல்ல, குறிப்பிட்ட சில நாடுகளில் தான் இவ்வாறான கோல்டன் விசா திட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன்படி விரல் விட்டு கூறக்கூடிய துபாய், போர்த்துகல், அதே போல மோல்டா போன்ற நாடுகளில் இவ்வாறான இந்த கோல்டன் விசா திட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதன் காரணமாக பல உலகளவில் வாழக்கூடிய பெரும் பணக்காரர்கள், முதலீட்டாளர்கள் தங்களினுடைய முதலீடுகளை அந்தந்த நாடுகளில் மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கு பல விசேட சலுகைகளையும் அந்தந்த நாடுகள் வழங்கி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் இலங்கையிலும் தற்போது இந்த கோல்டன் விசா கொண்டு வரப்பட்டதற்குரிய காரணம் நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், வெளிநாட்டு முதலீட்டாளர்களை கவர்வதற்காக. அந்த அடிப்படையில் இது சாதாரணமாக ஒரு குறுகிய காலத்திலான விசா நடைமுறையாக இல்லாமல் நீண்ட கால விசா நடைமுறையாகத்தான் கருதப்படுகின்றது. அதன்படி இந்த திட்டத்தின் மூலமாக வெளிநாட்டவர்கள் இலங்கையில் நீண்ட காலம் வாழ்வதற்கும் தங்களுடைய முதலீடுகளை மேற்கொள்ளவும் அதே போல கல்வி கற்பதற்குமான அனுமதியை இந்த விசா திட்டத்தின் மூலமாக பெற முடியும் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அதன்படி இரண்டு பிரதான வகைகள் மூலமாக இந்த கோல்டன் விசா திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒன்று 5 வருடத்திற்கான விசேட கோல்டன் விசா திட்டம், அதே போல 10 வருடத்திற்கான கோல்டன் விசா திட்டம். அந்த அடிப்படையில் இந்த 5 வருடம் சார்ந்தும் அதே போல 10 வருடம் சார்ந்த இந்த திட்டங்களுக்கு சில சில வரையறைகளை கொண்டதாக அரசாங்கத்தினால் வகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் 5 வருடத்திற்கான குடியிருப்பு விசாவை பெற வேண்டுமாக இருந்தால் கட்டாயமாக அரசாங்கம் வகுத்திருக்கின்ற விடயம் 1 லட்சம் அமெரிக்க டாலர்களுக்கு மேலாக நீங்கள் இலங்கையில் முதலீடு செய்தாக வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு அந்த 5 வருடத்திற்கான குடியிருப்பு விசா வழங்கப்படும். இந்த விசாவின் மூலமாக முதலீட்டாளர்கள் மாத்திரமல்லாமல் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய துணைவர், உங்களுடைய பிள்ளைகள் என்பதாக உங்களுடைய அனைத்து குடும்ப உறுப்பினர்களுக்குமாக இந்த விசா வழங்கப்படும். ஆனால் இந்த விசாவுக்கான கட்டணங்கள் என்பது, அதாவது வருடாந்த கட்டணம் என்பது 5 வருட குடியிருப்பு விசாவுக்கான கட்டணம் ஒருவருக்கு 200 அமெரிக்க டாலர்கள் என்பதாக கூறப்பட்டிருக்கின்றது. எனவே தனித்தனியாக உங்களுடைய குடும்பத்தில் ஒரு 5 பேர் இருக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் ஐவருக்குமாக நீங்கள் ஒவ்வொரு வருடத்திற்கும் 200 அமெரிக்க டாலர் படியாக அந்த விசாவுக்கான கட்டணத்தை தனியாக செலுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் விரும்பிய வகையில் வாழவும், அதே போல உங்களுக்கு பிடித்த கல்வி கற்றல் நடவடிக்கைகளை செய்வதற்கும், அதே போல உங்களுடைய தொழில் முயற்சிகளை செய்வதற்குமான வாய்ப்புகள் சமமாக முதலீட்டாளர்களுக்கும் அதே போல அந்த குடும்பத்திற்கும் வழங்கப்படுகின்றது. இது இந்த 5 வருட குடியிருப்பு விசா சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான நடைமுறை. அதே போல இந்த 10 வருட கோல்டன் விசா சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான நடைமுறை என்று சொல்லி சொன்னால், குறைந்தது 2 லட்சம் அமெரிக்க டாலர்களுக்கு மேலாக நீங்கள் முதலீடுகளை செய்ய வேண்டும். அவ்வாறு செய்கின்ற பட்சத்தில் தான் உங்களுக்கு இந்த 10 வருடத்திற்கான கோல்டன் விசா என்பது வழங்கப்படும். அதன்படி முதலாவதாக உங்களுக்கு 5 வருடத்திற்கான குடியிருப்பு விசா மாத்திரம்தான் வழங்கப்படும். பின்னர் நீங்கள் அந்த 2 லட்சம் ரூபாய் அமெரிக்க டாலருக்கான அந்த முதலீட்டை செய்துவிட்டீர்கள் என்பது தொடர்பான உறுதிப்படுத்தல்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னராக மேலதிகமாக அந்த 5 வருட விசா என்பது வழங்கப்படும். இதுதான் அந்த 10 வருட கோல்டன் விசா தொடர்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நடைமுறை. இரண்டாவதாக நான் அந்த விசா கட்டணம் தொடர்பில் ஆரம்பத்தில் கூறியிருந்தேன். அந்த 5 வருடத்திற்கான குடியிருப்பு விசா தொடர்பில் அவர்கள் மாதாந்தம் 200 அமெரிக்க டாலர்கள் படி வருடாந்தம் கட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. அதே போல இந்த 10 வருடத்திற்கான கோல்டன் விசாவை பெறக்கூடியவர்கள் வருடாந்தம் ஒவ்வொருவருக்கும் தலா 2000 அமெரிக்க டாலர் படி இந்த விசா கட்டணத்துக்கு செலுத்தப்பட வேண்டும் என்பதாகவும் இரண்டாவது மிக முக்கியமான நடைமுறை கூறப்பட்டிருக்கிறது. அதே போன்று நான் ஏற்கனவே கூறியதைப் போல முதலாவது விண்ணப்பதாரருக்கும் அதே போல இரண்டாவதாக இருக்கின்ற ஏனையவர்களுக்கும் அந்த குடும்பம் சார்ந்த ஏனையவர்களுக்கும் சமமான வசதி வாய்ப்புகள் என்பன வழங்கப்படும். அதாவது குடியிருப்பு இங்கே தங்குவதற்கான வசதிகள், அதே போல கல்வியை கற்பதற்கான வசதி, அதே போல தங்களுக்கு விரும்பிய தொழில்களை மேற்கொள்வதற்கான அந்த வசதிகள் என்பன இந்த விசா மூலமாக வழங்கப்பட்டிருக்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். இவ்வாறாக இந்த இரண்டு கட்டமைப்புகளில் இந்த விசா நடைமுறைகள் பிரிக்கப்பட்டிருக்கின்றன. அதே போல இந்த முதலீடுகளை மேற்கொள்வோர் எவ்வாறான தொழில் முறைகள், எவ்வாறான வணிக ரீதியிலான விடயங்களில் தங்களினுடைய முதலீடுகளை மேற்கொள்ளலாம் என்பது தொடர்பான சில வரையறைகளை அரசாங்கம் வழங்கியிருக்கின்றது. அதில் பிரதானமாக 5 வரையறைகளை வழங்கியிருக்கிறார்கள். அதன்படி முதலாவதாக கூறப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இலங்கை அரசு அங்கீகரித்த திட்டங்களில் உங்களுடைய முதலீடுகளை மேற்கொள்ளலாம். உதாரணமாக பொழுதுபோக்கோ அல்லது சுற்றுலாவோ எவ்வாறான துறையில் நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளப் போகின்றீர்களோ அந்த முதலீடுகள் தொடர்பில் அரசினுடைய அங்கீகாரத்துடன் கூடியதாக அந்த திட்டங்களை மேற்கொள்ளலாம் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. இரண்டாவதாக, இந்த திட்டங்களை நீங்கள் மேற்கொள்ளும் போதாக ஒன்று சொத்துக்களை வாங்க வேண்டும் அல்லது குத்தகை அடிப்படையில், அதாவது லீசிங் அடிப்படையில் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்பதாக கூறப்படுகின்றது. உதாரணமாக நீங்கள் ஒரு நிலத்தையோ அல்லது ஒரு கட்டடத்தையோ வாங்குகின்றீர்களாக இருந்தால் ஒன்று அவற்றை சொந்தமாக வாங்கி நீங்கள் அந்த முதலீடுகளை மேற்கொள்ள வேண்டும், அல்லது லீசிங் அடிப்படையில் இத்தனை வருடத்திற்கு என்பதாக அவற்றை வாங்கி நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாம் என்பதாக கூறப்படுகின்றது. மூன்றாவதாக, புதிய வணிகங்களை தொடங்கலாம் என்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நீங்கள் விரும்பிய வகையில் எந்த விதமான துறையாக இருந்தாலும் உங்களுடைய ஐடியா அல்லது உங்களுடைய திட்டங்களுக்கு ஏற்றவாறாக புதிய வணிகங்களை இங்கே கொண்டு வந்து செயற்படுத்தலாம் என்பதாகவும் சொல்லப்படுகிறது. நான்காவதாக, இலங்கையில் பதிவு செய்யப்பட்ட இலங்கைக்கு உரித்தான நிறுவனங்களில் குறைந்தபட்சம் 10% வாக்குரிமை பங்குகளை வாங்கலாம் என்பதாக கூறப்படுகிறது. அதாவது பங்குச் சந்தை சார்ந்து இந்த பங்குகளை நீங்கள் வாங்கலாம் என்பதாகவும் கூறப்படுகின்றது. இறுதியாக, இலங்கை அரசாங்கம் அல்லது மத்திய வங்கி வெளியிடுகின்ற பத்திரங்கள் அல்லது கடன் ஆவணங்களில் முதலீடு செய்யலாம் என்பதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறாக இந்த முதலீடு செய்யக்கூடிய துறைகள், அதே போல இந்த முதலீடு தொடர்பில் இருக்கக்கூடிய சில வரையறைகள் தொடர்பாக அரசாங்கம் வகுத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் முதலீட்டாளர்கள் முதலீடு செய்யும் முன்பதாக இலங்கையின் எந்த ஒரு உரிமம் பெற்ற வணிக வங்கியிலும் முதலீடு கணக்கு மற்றும் விசா வெளிநாட்டு கரன்சி என்ற வங்கி கணக்குகளை கட்டாயம் திறக்க வேண்டும் என்பதாகவும் கூறுகின்றது. இதற்குரிய காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கருப்பு பணம் இலங்கைக்குள் வரக்கூடாது என்ற அடிப்படையிலும் சட்ட ரீதியாக இந்த முதலீடுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இவ்வாறான ஒரு வரையறையும் வகுக்கப்பட்டிருக்கின்றது. விசேட அம்சமாக பார்க்கப்படுகின்றது. எனவே நிச்சயமாக இந்த விசா திட்டம் முதலீட்டாளர்களுக்கு மாத்திரமல்லாமல் முதலீட்டாளர்களுடைய குடும்பத்திற்கும் நன்மை பயப்பிப்பதாகவே அமையும். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நீண்ட கால ஒரு குடியிருப்பு விசா திட்டமாக அமைகின்றது. நீங்கள் விரும்பிய வகையில் கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், அதே போன்ற தொழில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த விசா திட்டம் வழங்குகின்றது என்பது சிறப்பானதொரு அம்சமாக பார்க்கப்படுகின்றது. எனவே இதன் மூலமாக இலங்கை அரசு எதிர்பார்க்கின்ற விஷயம், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இலங்கையில் வந்து முதலீடுகளை மேற்கொள்வதன் மூலமாக இலங்கையினுடைய பொருளாதாரம் மேம்படும், இலங்கையினுடைய அபிவிருத்தி மட்டங்கள் மேம்படும் என்பதுதான் இதனுடைய பிரதான எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அதே போல ஆசியாவில் சிறந்த குடியிருப்பு மற்றும் முதலீட்டு தளமாக இலங்கையை உருவாக்க வேண்டும் என்கின்ற நோக்கில் இவ்வாறான ஒரு திட்டம் வகுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே நிச்சயமாக புலம்பெயர்ந்து வாழக்கூடிய முதலீட்டாளர்களுக்கு பெரும் வரப்பிரசாதமாக இந்த கோல்டன் விசா திட்டம் அமையும் என்பதில் விதமான மாற்று கருத்துமில்லை. அதே போன்று உதாரணமாக நாங்கள் சொல்ல வேண்டும், புலம்பெயர் ஈழத்தமிழரான திரு கந்தையா பாஸ்கரன் அவர்கள் தற்போது இந்த ரீச்சா எனப்படுகின்ற ஒருங்கிணைந்த ஒரு சுற்றுலா தளத்தை உருவாக்கி தற்போது பல கோடிகளை அதில் முதலீடு செய்து பலவாறாக அதில் லாபங்களை ஈட்டிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனம். லாபம் என்பதை தாண்டி எமது சமூகம் சார்ந்து கிட்டத்தட்ட 500 தொடக்கம் 600 பேருக்கான வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான தளமாகவும் இருக்கின்றது அவருடைய முதலீட்டு தளம். எனவே இந்த முதலீடுகள் மூலமாக நீங்களும் லாபத்தை பெறக்கூடியதாக இருக்கும். அதே போல எமது சமூகத்தில் எத்தனையோ இளைஞர் யுவதிகள் தற்போது வரை வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கான வேலைவாய்ப்பை வழங்குவதன் மூலமாக அவர்களுடைய குடும்பங்களும் பொருளாதார ரீதியாக முன்னிலைக்கு வரும் என்பதில் நிச்சயமாக எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டுமல்லாமல் இந்த கோல்டன் விசா திட்டம் அல்லது புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களுக்கான இந்த முதலீட்டு திட்டம் தொடர்பில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களாக நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களினுடைய இந்த முதலீட்டு திட்டம் தொடர்பாக இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் அல்லது இது தொடர்பில் இருக்கக்கூடிய விமர்சனங்கள் ரீதியிலான கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவித்துக் கொள்ளலாம். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.